தாயவள் உடம்பை தந்தாள், தந்தையோர் துளியை தந்தான். தாயவள் உடம்பை தந்தாள், தந்தையோர் துளியை தந்தான். சேயென உருவற்றோம் யாம், சேயென உருவற்றோம் யாம், தேகமும் காலும் கையும், தேகமும் காலும் கையும், வாயோடு செவியும் பெற்றோம். மரணத்தை வென்றோமில்லை, மரணத்தை வென்றோமில்லை. தூயவன் பெயரை சொல்லி துளங்கட்டும் பக்தி வெள்ளம், தூயவன் பெயரை சொல்லி துளங்கட்டும் பக்தி வெள்ளம். என் மனைவி என் வீடு என் மக்கள் என்றெல்லாம் என் பேனா ஓர் நாளும் எழுதியதே இல்லை. என் மனைவி என் வீடு என் மக்கள் என்றெல்லாம் என் பேனா ஓர் நாளும் எழுதியதே இல்லை. ஆனாலும் எனையன்று ஆள வந்த சீமாட்டி, ஆனாலும் எனையன்று ஆள வந்த சீமாட்டி தன்னை புகழ்ந்துரைக்க தருணம் இது வந்ததின்று. பொன்னழகி என் மனைவி பூமியிலும் பொறையுடையாள், பொன்னம்மா என்றழைப்பேன் பொங்கி வரும் அன்பாலே, பொன்னம்மா என்றழைப்பேன் பொங்கி வரும் அன்பாலே. கருணை தேடி அலையும் உயிர்கள், கருணை தேடி அலையும் உயிர்கள், உருகும் வார்த்தை அம்மா, உருகும் வார்த்தை அம்மா. எந்த மனதில் பாசம் உண்டோ, எந்த மனதில் பாசம் உண்டோ, அந்த மனமே அம்மா, அந்த மனமே அம்மா. இன்பக் கனவை அள்ளித்தரவே, இன்பக் கனவை அள்ளித்தரவே இறைவன் என்னை தந்தானம்மா, இறைவன் என்னை தந்தானம்மா. என் பொன்மணிகள் ஏன் தூங்கவில்லை?